Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் நாலு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். எட்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் நீங்கள் மூணு பூண்டு பல் சேர்த்துக்குங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு நாலு வர மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி பழம், எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவு தக்காளி பழம். நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் சட்னி நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து மறுபடியும் வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா முழுமையாக வதங்கிடுச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நான் சட்னி அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்துருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்றதோட இது போல் கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்குங்க. பார்க்கும்போதே சுவைக்க தோன்றும். இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமான சைடிஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.